அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பிரண்டையின் மருத்துவ பயன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிரண்டைகள் வந்து உடைந்த எலும்புகளை கூட இணைக்கும் தன்மை உடையது. பிரண்டையிலே நிறைய வகை இருக்கு. அதாவது சதுர பிரண்டை, முப்பிரண்டை, முக்கிர பிரண்டை, கோப்பிரண்டை, இந்த மாதிரி நிறைய வகை இருக்குது. இந்த பிரண்டையில என்னென்ன மருத்துவ பயன் இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த பிரண்டை வந்து குடல் சம்பந்தமான பிரச்சனையை சரி பண்றதுல ரொம்ப ரொம்ப உதவுது. அதாவது இரைப்பை, பெருகுடல், சிறுகுடல் இதெல்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி இடத்துல வர்ற பிரச்சனையெல்லாம் இதெல்லாம் ஈஸியாக சரி பண்ணும். இந்த பிரண்டை தண்டை நார் நீக்கி துவையல் செஞ்சு நம்ம தினமும் சாப்பிட்டு வந்தோம்னா செரிமான சக்தி அதிகப்படுத்தும். வாரத்துக்கு இரண்டு முறையாக சாப்பிட்டு வரணும். பிரண்டை சாறில் புளியும் உப்பும் கலந்து அதில் ஒரு பொறுக்கும் சூட்டில் வந்து நம்ம காய்ச்சி ச பற்று போட்டோம்னா சதைப்பிடிப்பு, வீக்கம், எலும்பு முறிவு இதெல்லாமே சரியாகும். பிரண்டையை காய வச்சு உப்பு மாதிரி செஞ்சுருப்பாங்க. அதாவது பிரண்டை உப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த பிரண்டை உப்பை வாங்கி ஒரு பிஞ்ச் அளவு, அதாவது இத்தினூண்டு தான், அதை வந்து வெண்ணெயில கலந்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா வாய்ப்புண்ணு, வாய் நாற்றம், உதடு நாக்கு வெடிப்பு, குடல்ல புண்ணு, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் சரியாகும். ஜாதிக்காய் சோரணத்தோட பிரண்டை உப்பை கலந்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நரம்பு தளர்ச்சி, உடல் பலவீனம், தாது இழப்பு இது எல்லாமே சரியாகும். பிரண்டையோட வேரை வந்து நம்ம காய வச்சு பொடி செஞ்சு அதை ஒரு கிராம் அளவு காலை மாலை பால்லையோ இல்லை சுடுதண்ணிலையோ நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா எலும்புகளுக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். முறிந்த எலும்பு கூட ஒன்று கூடும். பிரண்டை இடிச்சு சாறு எடுத்து அந்த அளவுல கால் பங்குக்கு புளியும் கால் பங்குக்கு உப்பும் சேர்த்து அதை நம்ம சுண்டை காய்ச்சி பொறுக்கும் சூட்டில் இறக்கி அது ஒரு ஆயின்மெண்ட் மாதிரி கிடைக்கும். இந்த ஆயின்மெண்ட்டை நம்ம சுளுக்குள்ள இடத்துல தடவுனோம்னா உடனே குணமாகும். முட்டி வலி, கால் வலி, இந்த மாதிரி வீக்கம் இருக்கிற இடத்துல தடவினாலும் உடனே குணமாகும். முட்டி வலிக்கெல்லாம் நல்லா கேட்கும் இந்த ஆயின்மெண்ட்டு. வீட்லேயே நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். சின்ன குழந்தைகளுக்கு ஏற்படும் வாந்தி, பேதி இதெல்லாம் சரியாகிறதுக்கு பிரண்டை உப்பை வந்து ஒரு பிஞ்ச் அளவு மூணு வேளையும் பாலில் கலந்து குழந்தைகள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த வாந்தி, பேதி இதெல்லாமே சரியாகும். ஒரு மிளகு அளவு பிரண்டை உப்பை பசு வெண்ணெயில கலந்து இரண்டு வேளை காலை மாலை அந்த மாதிரி சாப்பிட்டு வந்தீங்கன்னா பெண்களுக்கு ஏற்படும் ஒரு அதிக ரத்தப்போக்கு, ரத்தம் தடைப்படுதல், குத்துக்கடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாமே சரியாகும். பிரண்டை துவையல் நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நல்லா செரிமானம் எடுக்கும், அஜீர்ணம் குணமாகும். பசிக்காமே இருக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி உள்ளவங்க கூட நல்லா பசி எடுக்கும். வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை சாப்பிட்டு வந்தா போதும். பிரண்டையை நெய் விட்டு வறுத்து அரைச்சு கொட்டப்பாக்கு அளவு எட்டு நாள் காலையில் சாயந்தரம் நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா கருவாயும் தினமும் குருதி போக்கும் குணமாகும். இந்த மாதிரி பிரண்டையில ஏகப்பட்ட நன்மை இருக்கு. குடலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, கட் ஹெல்த்துக்கு. அது மட்டும் இல்லாம உடலுக்கு ஏகப்பட்ட நன்மையை கொடுக்கும். இவ்வளோ அதிகமான மருத்துவ பயன்கள் உள்ள பிரண்டையை வந்து இப்ப யாரும் அவ்வளவா பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க, வாங்கி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இதை வாங்கி வாரத்துக்கு ரெண்டு முறையாச்சும் வச்சு சாப்பிடுங்க, உடலை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. பிரண்டை உப்பு வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், அதையும் வாங்கி பயன்படுத்துங்க, உடலை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.